ஒரு அழகான கிராமத்துக்கு அருகே பச்சை பசேல் காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு சிறுமி தினமும் விளையாடி மகிழ்ந்தாள். அவள் மிகவும் ஆர்வமுள்ள குழந்தை. பூக்கள், வண்ணத்துப் பூச்சிகள், மழைத்துளிகள் எல்லாம் அவளுக்கு பிடித்தவை. ஒரு நாள் அவள் ஆழமான காட்டுக்குள் சென்றபோது மின்னும் ஒளியொன்று கண்ணில் பட்டது. அது சாதாரண ஒளி அல்ல, ஒரு மந்திர பூவின் ஒளி. அந்த பூவின் இதழ்கள் வானவில் நிறத்தில் மின்னின. காற்று மெல்ல தழுவும்போது அந்த பூ மீண்டும் சிரிப்பு கொண்டு வா என சொல்லும் போலிருந்தது. சிறுமி அந்த பூவை எடுக்க முயன்றாள். ஆனால் பூ அமைதியாக மூடிக்கொண்டது. அவள் புரிந்து கொண்டாள், இதற்கு ஏதோ ரகசியம் இருக்க வேண்டும். அவள் தன் நண்பர்களை அழைத்தாள். எல்லோரும் சேர்ந்து அதை பார்க்க வந்தனர். அவர்கள் பூவை சுற்றி நின்று சிரித்தார்கள், பாடினர், ஒருவருக்கொருவர் உதவினர். அப்போதுதான் பூ மெதுவாகத் திறந்தது. அதன் ஒளி முழு காட்டையும் ஒளிரச் செய்தது. அந்த நிமிடத்தில் சிறுமி உணர்ந்தாள், மந்திரம் பூவில் இல்லை, அது பகிர்விலும் நட்பிலும் தான் என்று. அந்த நாளிலிருந்து அந்த கிராமம் நட்பு மலர் கிராமம் என்று அழைக்கப்பட்டது. எங்கு சிரிப்பு, அங்கு ஒளி. எங்கு நட்பு, அங்கு மந்திரம்.